ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் வீட்டில் பூஜை செய்கிறோமே, அது எப்படி செய்கிறோம், எப்படி மணி அடிக்க வேண்டும், அதை பற்றியெல்லாம் நாம் பார்க்கலாம். அதாவது இப்போ வீட்டில் விக்கிரகங்கள் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா படம் வச்சுருப்பாங்க. விக்கிரகம் சில வீட்டில் இருக்கும், ஒரு சில வீட்டில் சின்ன சின்ன விக்கிரகங்கள் வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த விக்கிரகங்கள்லாம் வழிபடும் போது அதற்குன்னு சில வழிமுறைகள் உண்டு. முதல்ல அந்த பூஜைக்கு 6 அங்கங்கள் உண்டு. மந்திராசனம் 1, அதன் பிறகு ஸ்நானாசனம், திருமஞ்சனம் பண்ணுறது. அதன் பிறகு பார்த்தோமா அலங்காராசனம், அதாவது அந்த பெருமாளுக்கு வஸ்திரம்லாம் சாத்துறது. அதன் போஜ்யாசனம், அந்த பெருமாளுக்கு தழி சமர்ப்பிப்பது. அதன் பிறகு பார்த்தா புனர் மந்திராசனம், மீண்டும் மந்திரம் சொல்லுவது. அதன் பிறகு பரியங்காசனம். இந்த ஒரு 6 ஸ்டேஜஸ் உண்டு. அதையெல்லாம் எல்லோரும் செய்வதில்லை. சும்மா பேருக்கு அந்த கொண்டு போய் அங்கே பிரசாதம் வைக்கிறது, ஒரு கற்பூர ஆரத்தி காமிச்சு ஊதுவத்தி காமிச்சு வந்துடும். இதுதான் பெரிய பூஜை சொல்லிட்டு நாங்கள் வந்துடும். ஆனால் அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, அது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நாம் பூஜை பண்ணும்போது மணி அடிக்கிறோம். எப்படி அடிக்கிறோம்? வலது கையில் தட்டை வச்சுக்கிட்டு கற்பூர ஆரத்தி எடுக்கிற வலது கையில் வச்சுக்கிட்டு அதன் பிறகு இடது கையில் மணி அடிப்போம். இடது கையில் மணி அடிச்சுட்டு அப்படி ஆரத்தி காமிப்பது, அதுதான் பெரும்பாலும் செய்வது. ஆனால் அது ஒரு தப்பு. எப்படின்னா, முதல்ல அந்த மணி எங்கள் பூஜை ரூமில் இருக்கும். அந்த மணி எடுக்கிறதே அதுக்கே ஒரு முறை இருக்கிறது. எப்படி என்றால், அந்த மணி எடுத்த உடனே இடது கையால் எடுத்து விடக்கூடாது. இடது கையால் எடுத்து உடனே அடிக்கக்கூடாது. அந்த மணி எப்படி எடுக்க வேண்டுமென்றால் வலது கையால் எடுத்து இடது கைக்கு மாற்றிய பிறகு நாம் மணி அடிக்க வேண்டும். வலது கையால் ஆரத்தி காண்பிக்க வேண்டும் பகவானுக்கு. எடுத்த உடனே அந்த இடது கையால் மணி எடுக்கக்கூடாது. அதுபோல் அந்த மணி அடித்து முடித்த பிறகு வைப்போம் பார்த்தீங்களா? அப்படி வைக்கும்போது அந்த இடது கையில் இருக்கிற மணி வலது கையில் வச்சுட்டு அதன் பிறகு தான் நாம் வைக்க வேண்டும். இதெல்லாம் சில முறைகள் உள்ளன. இந்த முறைகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதெல்லாம் பெரும்பாலும் கடைப்பிடிப்பதில்லை. நிறைய பேர் பிடிக்க முடியாது, தெரியாது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இப்படி தான் அந்த மணியை கூட அடிக்கணும். இந்த மணி வந்து அடிக்கும்போது இந்த கோயிலெலாம் மணி அடிப்பாங்க பூஜை நேரங்கள். அது பார்த்தாலே தெரியும் சில பேருக்கு. பெருமாளுக்கு அமுது சமர்ப்பிக்கிறார்கள், அமுது சேவிக்கிறார்கள், அதன் பெருமாளுக்கு ஆரத்தி நடக்கிறது, எல்லாமே அந்த மணி அடிப்பதன் மூலமாகவே தெரியும். இது போல் சில விதிமுறைகள் உண்டு. அதனால் நாம் மணி அடிக்கும்போது அதை முதல்ல வலது கையால் எடுத்து இடது கைக்கு மாற்றி அதன் பிறகு அடிக்க வேண்டும். ஏன் அந்த மணி அடிக்க வேண்டும் என்றால், அந்த மணி அடிப்பதால் வீட்டில் உள்ள துர்சக்திகள் விலகும். துஷ்ட சக்திகள் இருந்தால் அது வீட்டை விட்டு விலகும். இன்னும் ஒன்று, அந்த பெருமாளுக்கு தளிகை சமர்ப்பிக்கும் போது மிக அமைதியாக இருக்க வேண்டும். எதுவும் பேசக்கூடாது. எந்த ஒரு அமங்கல வார்த்தை கூட காதில் கேட்கக்கூடாது. இதெல்லாம் சில விதிமுறைகள் இருக்குது. எனவே தான் அந்த மணியை நாம் அடிக்கிறோம். அந்த மணியை அடிப்பதால் அவ்வளவு பலன்கள் உண்டு. எனவே மணி அடித்து பூஜை செய்வது என்பது ஒரு மிக பூஜையில் ஒரு முக்கிய அங்கம். ஆக தான் நாம் மணி அடித்து பூஜை செய்கிறோம். மங்களானி பவந்து.